ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய Scan Report வச்சு நம்மளுக்கு பிறக்க போகிற குழந்தை வந்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிறதாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு, அதாவது ஃபஸ்ட்டு நம்ம மேரேஜ் ஆன உடனே நிறைய பேர் கொஸ்டின் நம்ம கேட்குறது என்னென்னா, நம்மளுக்கு விசேஷம் இல்லையா அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்படியே விசேஷமாக இருந்தாலும் அந்த கர்ப்பமானதுக்கு அப்புறமா நம்மளுக்கு இருக்கக்கூடிய டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை ஆணாக இருக்குமா இல்லை பெண்ணாக இருக்குமா அப்படிங்கிறத நிறைய பேர்த்துக்கு டவுட்ஸ்லாம் வருங்க. உண்மைதாங்க, எனக்கும் அந்தமாரி டவுட்ஸ்லாம் வந்திருக்கு. ஓகேங்களா? எனக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருந்தது அப்படிங்கிறது உங்கள்கிட்ட நான் வந்து தெரிவிக்கிறேன். ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Scan Report Scan Report வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம த்ரீ மந்த்தில் நம்ம எடுப்போம். ஓகேங்களா? த்ரீ மந்த்தில் ஒன்று, ஃபைவ் மந்த்தில் வந்து செவன் மந்த், நைன் மந்த் இதில் தான் நம்ம வந்து ஸ்கேன் வந்து எடுப்போம். இந்த வந்து நம்ம த்ரீ மந்த்லேருந்து நம்ம குழந்தை என்ன குழந்தை அப்படிங்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு குழந்தை வந்து உறுப்பு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இதய துடிப்பு தாங்க ஃபஸ்ட்டு வரும். இதய இதய துடிப்பு வச்சு நம்மளுடைய குழந்தை ஆணா பெண்ணா அப்படிங்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க. ஆமாங்க, பெண் குழந்தை பெண் குழந்தைக்கான அறிகுறி இருந்ததுன்னா நம்மளுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுக்கு மேலே அதிகரிச்சிட்டே போகும். ஓகேங்களா? அதிகரிச்சிட்டே போகும். ஒவ்வொரு மந்த்லி செக்கப் போனீங்கனாலும் அதிகரிச்சிட்டே போகும். இதய துடிப்பு வந்து அதிகரிக்கணும். அப்படி அதிகரித்தா அது பெண் குழந்தைக்கான அறிகுறி. இதே ஆண் குழந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பதுலேருந்து, அதாவது நூற்றி நாற்பதுலேருந்து அதிகரிக்காமல் நூற்றி ஐம்பதுக்குள்ளேயே குறைஞ்சிக்கிட்டே வரலாம், நூற்றி ஐம்பதுக்குள்ளேயும் போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி நம்மளுடைய குழந்தையோட இதய துடிப்பு இருந்ததுன்னா அது ஆண் குழந்தைக்கான அறிகுறி தான். இந்தமாரி நம்ம வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்லேருந்து ஈஸியாக த்ரீ மந்த்லேயே நம்ம வந்து கண்டுபிடிக்கலாங்க. இதே ஃபைவ் மந்த்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபைவ் மந்தோடையும் த்ரீ மந்த்லேயும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தாவே நீங்கள் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குழந்தையோட நச்சு கொடி இருக்குங்களா, நச்சு கொடியை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். குழந்தை வந்து ஆண் குழந்தையா இல்லை பெண் குழந்தையா அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பெண் குழந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டரியல், அதாவது அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, நம்மளுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. போட்டேரியல் போட்டேரியல் ஆன்டரியல் இது ரெண்டும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டரியல் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதில் வந்து ஆன்டரியல் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது பெண் குழந்தை. இதே வந்து போஸ்டரியல் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது ஆண் குழந்தைக்கான சிம்டம்ஸ். இதேமாரி உங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் இருக்கான்னு நீங்கள் என்னென்னு செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எஃப்ஹெச், ஜிஹெச் இந்தமாரி நாலு இதை பாட்டாக கொடுத்துருப்பாங்க. நம்ம ஆல்ரெடி அது என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக நம்ம வீடியோவில் வந்து சொல்லியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்காதீங்க, கண்டிப்பாக அந்த வீடியோ போய் பாருங்கள். அது நல்லா தெள்ள தெளிவாகவே இருக்கும். அந்தமாரி இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிறக்க போகிற குழந்தை வந்து ஆண் குழந்தை தாங்க. இது எனக்கா எனக்கு இருந்த சிம்டம்ஸ் வச்சு நம்மளுடைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாத்துக்குமே நம்ம ஷேர் பண்ணியிருக்கேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இல்லை பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.